வணக்கம். முள்ளிவாய்க்கால் நினைவு மூன்றாம் பிறை நாள். இப்படி ஒரு நாளை ஆண்டில் நம்மால் போற்ற முடியுமா என்று யோசிக்க வேண்டிய நேரம் இது. ஈழ விடுதலை போராட்டத்தில் என்ன இழப்பு நேர்ந்தது என்று நமக்கு தெரியும். ஆனால் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு அது தெரியுமா என்பது தெரியாது. அதனால் அதை நாம் சரியாக பதிவு செய்ய வேண்டிய தேவையில் இருக்கிறோம். கிரிகோரி நாட்காட்டின்படி நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் நாள் என்று உலகத் தமிழர்கள் கொண்டாடுகிறார்கள். குறிப்பாக ஈழத்தமிழர்கள், போராளிகள், பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், அவங்களுடைய உணர்வோடு கலந்த நாளாக அது இருக்கிறது. அதை மரபுவழி பார்வையில் நாம் யோசித்தா அதிலிருந்து ஒரு தொடர்ச்சி, ஒரு தொடர் செயல்பாடு வேணும்னா நமக்கான இறையாண்மையோடு அது இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இது பல காலம் யோசித்த செய்தி தான். ஒரு மூன்றாம் பிறை நாளை நாம் ஒதுக்கணும். அப்போ மீதி இருக்கக்கூடிய பதினோரு மாதத்து மூன்றாம் பிறை நாளுக்கும் தனித்தனியாக ஒரு பேர் வைக்கணும். குறிப்பாக முத்துக்குமார் நினைவு மூன்றாம் பிறை நாள் அது ஒன்று இருக்கலாம். கிரிகோரியன் படி அது ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அவர் தன்னுடைய இன்னுயிரை ஈகம் செய்தார். அதை நாம் அந்த நாட்காட்டின்படி அந்த நாளுக்கு போகணுங்கிறது கட்டாயம் இல்லை. அதை நாம் ஒரு தமிழ் மாதத்தோடு இணைச்சு கொண்டு போகலாம். இதை தனிப்பட்ட முறையில் யாரும் முடிவு செய்ய முடியாது. உலகத் தமிழர்கள் ஒன்று கூடி பேசி முடிவு செய்ய வேண்டியது தான். ஆனால் இப்படி ஒரு திட்டம் நமக்கு தேவைப்படுது.
அந்த வகையில்.
வருகிற இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூன்றாம் பிறை நாள், அதை நாம் முள்ளிவாய்க்கால் நினைவு மூன்றாம் பிறை நாள் என்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றலாம். அமைப்புகளாக இருந்தால், நண்பர்களாக இருந்தால், அல்லது நட்போட்டமாக இருந்தால் உறுதியேற்கலாம். தனிநபர்களாக இருந்தால் மனதில் உறுதி செய்து கொள்ளலாம். கொற்ற மன்னன் கொள்கை தலைவன் கோமான் எங்கள் பிரபாகரன் என்று ஒரு தமிழறிஞர் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் பாடினார். காலத்தலைவன் என்று புகழாரம் சூட்டினார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர் காலத்தில் பழம்பாண்டி திருமரமே என்று வியந்தார். அப்படி ஒரு ஆளுமை நமக்கு மரபு வழிபட்டது தான். அது எந்த காலத்திலும் தன்னை புதுப்பித்துக் கொள்ளும். அந்த வகையில் இந்த மாவீரர் நாள் நினைவுகள் மூன்றாம் பிறையோடு சேர்ந்து வருவது என்பது மரபறிவு, அது தன்னை புதுப்பித்துக் கொள்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம்.